அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு ஆறாவது தராவி தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தாலா இன்றைய ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்திகளை குறித்து சொல்லுகின்றார். இப்ராஹிம் நபியை பற்றி அன்னைக்கே நம்ம பார்த்தோம். அதாவது தௌஹீத் அப்படின்னு சொன்னால் அதற்கு இலக்கணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஏனென்றால் அவங்க வாழ்ந்த சூழல் காலம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், அவர்கள் ஒருவர் தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களாக ஒரு முஃமினாக இருந்தார்கள். அந்த பூமியிலே அந்த காலத்தில் அவர்கள் ஒருவர் தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஃமினாக இருந்தார்கள். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அவங்க பிறந்த வீட்டிலேயே தௌஹீத் இல்லை, ஓரிரை கொள்கை இல்லை. அவங்க வீட்டிலேயே பொருட்களை எல்லாம் உற்பத்தி செய்து வடிவமைத்து அதை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஊர் மக்களும் அப்படிதான் இருந்தாங்க. அவ்வளவு போராட்டமான ஒரு சூழ்நிலையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இளம் வயது வருகின்ற பொழுது இப்ராஹிம் நபி அவர்கள் உண்மையான இறைவன், என்னை இயக்கக்கூடிய, எனக்கு உணவளிக்கக்கூடிய, என்னை வழிநடத்தக்கூடிய உண்மையான இறைவன் யார் அப்படின்ற தேடுதல்ல ஈடுபடுகிறார்கள், ஆய்வு நடத்துகிறார்கள். ஊர்ல பார்க்குறாங்க, சில பேர் சூரியனை வணங்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் நெருப்பை வணங்குறாங்க, சில பேர் நட்சத்திரங்களை வணங்குறாங்க. இந்த பூமியிலே அல்லாஹு தாலா அனுப்பிய நபிமார்கள் அத்துணை நபிமார்களும் ஏகத்துவ கொள்கையை இந்த உலகத்திலே சொல்லுவதற்காகவும் இறைவன் ஒருவன் தான் என்பதை உலகத்திலே மக்களுக்கு மத்தியில் எடுத்து கூறுவதற்காகத்தான் வந்தார்கள். எல்லாருடைய பணி என்ன? எல்லா நபிமார்களுடைய பணிகளும் அல்லாஹ் ஒருவன், அவனை வணங்க வேண்டும் என்கின்ற அந்த உன்னதமான ஏகத்துவ கொள்கையை இந்த உலகத்தில் வேரூன்ற வைப்பதற்காக வேண்டிதான் வந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு காலத்திலையும் நபிமார்கள் வருவாங்க, வந்து அல்லாஹை பற்றி சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒருவன் அவனை வணங்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு போனதற்கு பிறகு மக்கள் நாளடைவில் மக்களுடைய சுபாவம் எப்படி மாறும் என்று சொன்னால் அப்படியே ஏகத்துவத்திலிருந்து மாறி ஷிர்கின் பக்கம் போயிடுவாங்க.
பிறகு அல்லாஹ் என்ன செய்வான், இன்னொரு நபியை அனுப்பி வைப்பான். திரும்ப நபி அந்த பணி, இறைப்பணி, அழைப்பு பணியை செய்வார்கள். மக்கள் ஒரு திருந்திட்டு வருவாங்க. அந்த நபி போனதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் மாறிடுவாங்க. இப்படி மக்களுடைய மனப்பான்மை போங்கு இப்படிதான் இருந்துச்சு. அப்ப இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமை பருவத்திலே அவர்கள் எல்லாரும் மக்கள் இதையும் அதையும் வணங்குகிறார்களே, எதுதான் உண்மையான இறைவன்? இறைவன் என்றால் நம்மை இயக்கக்கூடியவன் சக்தி மிக்கவனாக இருக்க வேண்டும். அது மட்டும் அவங்களுக்கு நல்லா புரியுது. நம்மளை இயக்கக்கூடிய ஒரு இறைவன் நம்மை படைத்தவன் என்றால் அவன் சக்தி மிக்கவனாக இருக்க வேண்டும் என்பது மட்டும் புரிகிறது. ஆனா இறைவன் உண்மையான கடவுள் யார், எது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இரவிலே கும் இருட்டு வெளியில் செல்கிறார்கள். நடந்து போறாங்க, அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மலை குகை வருகிறது. அந்த மலைக்கு மேல அப்படி ஏறி நின்று வானத்தை பார்க்கிறார்கள். வானத்தை பார்த்தால் பல பலவென்று நட்சத்திரம் மின்னுகிறது. அதுல பெரிய நட்சத்திரம் ஒன்று இருக்கும்ல, அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு, ஓ, இதுதான் நம்முடைய இறைவனாக இருக்குமோ, இதுதான் நம்முடைய இறை, ஏன்னா மக்கள் வணங்குகிறாங்க இல்லையா, நட்சத்திரத்தை வணங்குறவங்க இருந்தாங்க, இதுவாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அது அல்லாஹ் சொல்றான், அழகாக சொல்கிறான் பாருங்கள். ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபா, நட்சத்திரங்களை பார்த்து இரவிலே என்னுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து நினைக்கிறாங்க, இது இறைவனாக இருக்குமோ. கால ஹாதா ரப்பி, இது என்னுடைய இறைவனாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபலம்மா அஃபல, அது மறைஞ்சதுக்கு பிறகு, நட்சத்திரம் மறைந்து விடும், மறைந்ததற்கு பிறகு கால லா உஹிப்புல் ஆஃபிலீன், இந்த மறையக்கூடிய ஒரு வஸ்து என்னுடைய இறைவனாக எப்படி இருக்க முடியும் என்று அவங்களே சிந்திச்சு பார்க்கிறாங்க, ஆய்வு நடத்தினாங்க. பிறகு நிலா உதயமாகிறது. ஃபலம்மா ரஅல் கமர பாசிகன், நிலா உதயமாகிறது. அதை பார்த்து கஹாதா கால ஹாதா ரப்பி, இது என்னுடைய இறைவனாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபலம்மா அஃபல கால ல இல்லம் யஹ்தினி ரப்பி லஅகூனன்ன மினல் தால்லீன், அது மறைஞ்ச உடனே ஐயோ இது என்னுடைய இறைவனாக இருக்க முடியாது, என்னை நேர்வழிப்படுத்தக்கூடிய என்னுடைய ரப்பு, என்னை படைத்தவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் அப்படின்னு திரும்பவும் தேடுதலில் ஈடுபடுகிறார்கள். நிச்சயமா இது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது பார்த்தா விடியுது, சூரியன் வருகிறது, சூரியன் உதயமாகிறது. சூரியன் உதயமானால் இங்க பார்த்த நட்சத்திரத்தை விடவும் அந்த நிலாவை விடவும் சூரியன் பார்க்க ரொம்ப பெருசா இருக்குது.
பெரியதாக இருக்கிறது, நல்ல ஒளி மயமாக இருக்கிறது. அதை பார்த்த உடனே ஃபலம்மா ரஅ ஷம்ஸ பாஸிகத்தன் கால ஹாதா ரப்பி, இது என்னுடைய இறைவனா இருக்குமோ, இது என்னுடைய இறைவனா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறார்கள். நினைக்கும் மாத்திரத்திலே ஃபலம்மா அஃலத், அதுவும் காண போனது. அது என்ன செஞ்சு இரவிலே அஸ்தமாக முடியும் இல்லையா, மறைந்து விடும் இல்லையா. மறைந்ததற்கு பிறகு இன்னி பரீஉம் கால யா கௌமி இன்னி பரீஉம் மினல் முஷ்ரிகீன், மக்களே, நீங்கள்லாம் வணங்கக்கூடிய இந்த சூரியனோ இந்த சந்திரனோ அல்லது இந்த நட்சத்திரங்களோ அல்லது எதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய இறைவன் கடவுள் என்று நீங்கள் நம்புகிறீர்களோ அத்துணையை விட்டும் நான் பாதுகாப்பாக பரிசுத்தமாக ஆகிவிட்டேன். நான் அதை எதையுமே நான் ஏத்துக்கல. ஏன்னா எல்லாமே அழியக்கூடியதாக இருக்கிறது. நீங்களே உருவாக்கிய ஒன்றை நீங்களே வணங்குகிறீர்கள் என்றால் அது எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்ற ரொம்ப லாஜிக்கான விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிந்திச்சு கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இதுவெல்லாம் இருக்க முடியாது. இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன். வானத்தில் உள்ள அனைத்தையும் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் இதையெல்லாம் படைத்து அதையெல்லாம் பரிபாலிக்கக்கூடிய அந்த ஒருவனாகத்தான் ஒரு சக்தி, அந்த ஒரு சக்தி தான் என்னுடைய இறைவனாக இருக்க முடியும். நான் ஷிர்கு செய்வ இணை வைக்கக்கூடியவர்களிலிருந்தும் பரிசுத்தமாகிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏக இறைவனை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பல தெய்வ கொள்கையை அது எதிர்க்கிறது, மறுக்கிறது. பல தெய்வ கொள்கையாக இருப்பதை எது மறுக்கிறது. ஏன்? அல்லாஹ் திருமறையிலே நமக்கு ஆழமாக அற்புதமான வசனங்களை இறைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற முத்தான மூன்று வரிகளிலே அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டான். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனாகத்தான் இருக்க முடியும், ஒருவன் தான். அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவனாக இருக்க வேண்டும், தேவையற்றவனாக இருக்க வேண்டும். நம்மகிட்ட ஏதாவது ஒரு தேவை உடையவனாக இருந்தா அல்லது உறக்கம் இதெல்லாம் அவனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அவன் எப்படி நம்முடைய தேவையை நிறைவேற்ற முடியும்? அப்படி என்றால் ஒரு இறைவன் தேவை அற்றவனாக இருக்க வேண்டும். படைப்பினங்கள் எல்லாத்துடைய தேவையும் அவன் அற்றவனாக இருக்க வேண்டும். லம் யலித் வலம் யூலத், அவன் பிள்ளையும் பெற்றிருக்க கூடாது, அவனும் யாருக்கும் பிறந்திருக்க கூடாது. பிள்ளை பெற்றிருந்தான் வைங்களேன், அல்லது கடவுளுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது, தெய்வத்துக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வைங்களேன், அதுவும் தெய்வமாகத்தானே இருக்க முடியும்.
அப்ப அதுக்கு ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா அதுவும் தெய்வமாகத்தான் இருக்க முடியும். இப்படி தெய்வத்துக்கு குழந்தைகள் இருந்துகிட்டு இருந்தது சொன்னா அப்படியே தெய்வம் தெய்வம் குழந்தை குழந்தை குழந்தையாக இருந்து மனிதர்களை விட இந்த குழந்தைகள் தெய்வ குழந்தைகள் தான் அதிகமாயிருவாங்க. உலகத்துல மனுஷனை விட தெய்வங்கள் அதிகமாயிரும். அப்படி இருந்தா என்ன ஆகும் உலகம்? அப்போ தெய்வங்கள் குழந்தைகள் இருக்கக்கூடாது, அது பிறந்திருக்கவும் கூடாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான அந்த வரிகளை பாருங்கள். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், எதை போன்றும் இருக்க முடியாது. அதற்கு இறைவன் என்றால் அவனுக்கு நிகராக எதுவும் இருக்க முடியாது. இந்த உலகத்துல நீங்க பார்க்கிற எதுவுமே இறைவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தகுதி படைத்ததாக இருக்க முடியாது. இதையெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சக்தியாக இருந்தால்தான் அது உங்களை நிர்வகிக்கக்கூடிய சக்தி, இந்த உலகம் அத்துணையும் நிர்வகிக்கக்கூடிய சக்தி, அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய சக்தி. ஒரு பஸ்ஸுக்கு 2 டிரைவர் இருந்தா என்ன ஆகும்? ஒரு பஸ்ஸுக்கு 2 டிரைவர் இருந்தா என்ன ஆகும்? ஒருத்தர் என்ன செய்வாரு, ஒரு கார் வருதுன்னு வலது பக்கமா திருப்புவார், இன்னொருத்தர் இன்னொரு பக்கமா திருப்புவார் ஸ்டேரிங்க. இப்ப என்ன செய்யும்? கடைசியில அந்த பஸ் ஆக்சிடென்டல் ஆகி போய் முடியும். அப்போ டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருந்தால்தான் அந்த நிர்வாகம் நிர்வாகமாக இந்த உலகம் இருக்குமே தவிர, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அழகா, லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ், லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாத ஒரு இறைவனிடத்தில் இந்த உலகங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டால் லஃபஸததா, அவை குழப்பமாக ஆகிவிடும், அவை நாசமாக ஆகிவிடும். இந்த உலகத்துல எல்லாம் அதாவதுபடி அது சரியான முறையில் இயங்குகிறது என்றால் அதை நிர்வகிக்கக்கூடிய இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஒருவனைத்தான் ரப் அல்லாஹ் என்று நாம் சொல்லுகின்றோம். இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த ஒருவனைத்தான் தேடினார்கள், அந்த ஒருவனை பெற்றுக்கொண்டார்கள். இந்த உலகத்தில் இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் நபியுடைய அந்த மார்க்கம் கியாமத்து நாள் வரையிலும் ஓரிரை கொள்கையை கொண்டவர்களாக இருக்கிறது என்று சொன்னால், அன்று அவர்கள் தேடி கண்டுபிடித்த இறைவனைத்தான் நாமும் இறைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் இந்த தௌஹீதிலே நிலைத்திருக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலம் முழுவதும் ஓரிரை கொள்கையை கொண்டவர்களாக இருப்போமாக. ஏனென்றால் இஸ்லாத்திலே பல தெய்வ கொள்கையையும் மறுக்கிறது இஸ்லாம், மனிதன் கடவுளாக இருப்பதையும் இஸ்லாம் மறுக்கிறது. மனிதன் கடவுளாக இருக்க முடியும் என்று சொன்னால் நம்முடைய பூமான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே இருந்திருக்க முடியும் என்ற மனிதர்களுக்கு சிறந்தவர் அவர்கள் தான். ஆனால் முஹம்மது நபி என்ன சொன்னார்கள்? நான் இறைவன் அல்ல, நான் இறைவன் அல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு முஃமினும் எல்லாத்தை விடவும் நபியை உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடியவனாக இருப்போம். ஆனால் ஒரு முஸ்லிம் கூட முஹம்மது நபியை கடவுள் என்று சொல்ல மாட்டோம். யாருமே கடவுள் என்று சொல்ல மாட்டோம். ஈசா நபியா, அதுவும் ப்ராஃபட் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். முஹம்மது நபியா, என் உயிரை வேண்டாலும் தருவேன் அவர்களுக்காக, ஆனால் அவர்களை ரப் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் காட்டி தந்த வழி அதுதான். அல்லாஹ்வின் தூதராகத்தான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்றுதான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் லா இலாஹ என்பதை ஏற்றுக்கொண்டார்கள், கடவுளே இல்லை என்று ஏற்றுக்கொண்டார்கள். இல்லல்லாஹ், அல்லாஹ் தான் கடவுள் என்று நம்ம அந்த செகண்ட் பார்ட்டை அவங்க என்ன ஏத்துக்கல. அது சரியான முறையில் அவனுடைய மூளையில் உரைத்தது என்று சொன்னால், புரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் அதையும் ஏற்று அல்லாஹ்வுடைய நசீப் இருந்தால் அதை ஏற்று அவர்கள் அல்லாஹ்வை ஏற்று முஸ்லீமாக மாறுவார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. மரணிக்கும் தருவாயில் வரையிலும், மரணிக்கும் வரையிலும் நாம் ஓரிரை கொள்கையில இருந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக மரணிப்போமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.